ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் கேடி. இன்னைக்கு ஒரு அழகான கதையோட தான் வந்திருக்கிறேன். கண்டிப்பா அந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. 10 பேர் உள்ள ஒருத்தவங்க ஒரு நிலத்துல உழுதுகிட்டு இருக்கிறாங்க. உழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஒரே மழை, மேகம், இடி மின்னலுமா இருக்கும் பொழுது அப்ப அந்த 10 பேரும் சொல்றாங்க, அந்த உழுகிறத நிப்பாட்டிட்டு ஒரு மண்டபத்துல போய் நிக்கிறாங்க. மண்டபத்துல நின்றுட்டு நம்ம இதுல வந்து யாரோ ஒருத்தவன் கெட்டவன் இருக்கிறான், அவன் வந்துட்டு இருக்கிறனாலதான் இந்த மாதிரி நம்ம வேலை பார்க்க முடியாம தவிச்சுட்டு இருக்கிறோம், மழை இடி மின்னல் இதோட இருக்குது. அதனால இந்த 10 பேரும் இங்க இருந்து அந்த பனைமரம் வரைக்கும் அவங்க மண்டபத்துக்கிட்ட இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துல, ஒரு கிலோமீட்டர் தூரத்துல வந்துட்டு ஒரு பனைமரம் இருக்கு. இந்த பனைமரத்தை யார் தொட்டு வர்றாரோ அப்படி அவங்க தொடும் பொழுது, அவங்க தொட போகும் பொழுது அந்த கெட்டவன் வந்து அவன் தலையில இடி விழுந்து அவன் வந்துருவான், அவன் விழுந்து செத்துடுவான், அதனால அப்படின்னு சொல்லி இவங்களா ஒரு பேச்சு எடுத்துட்டு இவங்களா முடிவு பண்றாங்க. இந்த 10 பேரும் போயிட்டு போயிட்டு வர்றாங்க. போயிட்டு வரும்போது எந்த மின்னியும் தாக்கல, எந்த மின்னலும் தாக்கல. அப்ப அந்த 10 பேரும் இருக்கும்போது ஒருத்தவனுக்கு மட்டும் அந்த மழையோட தாக்கத்தினாலையும் அந்த குளிர்னாலையும் அவன் மட்டும் நடுங்கிக்கிட்டு இருக்கும் பொழுது அப்ப இந்த 9 பேரும் சொல்றாங்க, இவன் தான் அந்த பாவி, இவன் தான் வந்து அந்த இவன் துரோகி, அவன் விரோதி, இவன் இருக்கிறனாலதான் நமக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு, இவன் நம்ம கூட்டத்துல வந்து விளக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 9 பேரும் ஒருத்த தான் முடிவு எடுக்கும்போது அவன் சொல்றான், நான் அந்த மாதிரி ஆள் இல்ல, என்னைய நீங்க அந்த மாதிரி விளக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்ல நீ போனாதான் வந்துட்டு மழை இடி மின்னல்லாம் வந்துட்டு இதுவாகும், நீ இங்க இருந்து கிளம்பு அப்படின்னு சொன்னோம்னா அவன் தன்னுடைய மனதையும் தன்னோட அந்த 9 பேரையும் பார்த்து கோபமாகவும் வருத்தத்தோடையும் அவன் போய் ரொம்ப தூரம் போயிட்டு இருக்கும்போது ஒரு சத்தம் கேட்கிறது. பயங்கரமான ஒரு சவுண்டோட கேட்கும்போது அவன் திரும்பி பார்க்கிறான். அந்த 9 பேரும் இருந்த மண்டபம் இடிந்து எரிந்து விழுந்து கொண்டிருக்கிறது. அப்ப அவன் பார்க்கும் பொழுது அப்பதான் யோசிச்சிருக்கா, அந்த 9 பாவிகளும் இவனாலதான் நல்லா இருந்திருக்காங்க, இறைவன் காப்பாத்திட்டு இருந்திருக்காங்கன்றது அந்த 9 பேருக்கும் தெரியல. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, யாரையும் என்னைக்கும் எப்பவும் தப்பாவே முடிவு பண்ணிடாதீங்க. ஏன்னா அந்த ஒருத்தவன் மூலமா உங்களுக்கு நல்லதும் நடக்கலாம். அதனால என்னைக்குமே யாரையும் என்னைக்கும் தவறான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துறாதீங்கன்றதான் இந்த கதையோட ஸ்டோரி. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி. நம்ம 30,000 சப்ஸ்கிரைபர் தொட போகிறோம். மானிசேஷன் இல்லை, நிறைய யூடியூப்ஸ்ல நிறைய பாலிசி எல்லாம் அப்டேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம சேனலுக்கு என்னன்னு தெரியாது. கண்டிப்பா நம்ம இறைவன் ஒருத்தவன் இருக்கிறான், அவன் என்னைக்கும் நம்மளை கைவிட மாட்டான். அவங்களோட நம்பிக்கைங்கிறத விட உங்களோட சப்போர்ட் எனக்கு நிறைய இருக்குது. அந்த சப்போர்ட்ல நான் ஜெயிப்பேன், வாழ்வேன், வளர்வேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கேடி.